Hello friends, welcome to Ammani natural vlog. இன்னைக்கு நான் பார்க்க போகிற பதிவு என்ன அப்படின்னா, ஒரு சூப்பரான ஹெல்த்தியான உப்புமா ரெசிபி தான். உப்புமாங்கிறது எல்லாருக்கும் பிடிக்கும், ஒரு சில பேருக்கு பிடிக்காது. ஆனால் ஹெல்த்தியாக கோதுமை ரவையில் செஞ்ச ஒரு சூப்பரான ஒரு ரெசிபி, ரொம்ப சிம்பிள் அண்ட் டேஸ்டாக எப்படி செய்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அடுப்பில் ஒரு கடாய் வச்சுக்கோங்க. கடாய் சூடானதும் தேவையான அளவு ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. நல்லெண்ணெய் இன்னும் நல்லா இருக்கும். அது கூட கொஞ்சம் கடுகு, கொஞ்சம் உளுந்தம்பருப்பு, ஒரு ஒரு ஸ்பூன் அல்லது ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு போட்டு நல்லா தாளித்து விடுங்க. இது நல்லா பொரியட்டும். இது வந்து டயட்டுக்கு நல்ல ஒரு சூப்பரான ஒரு ரெசிபின்னு சொல்லலாம். அது கூட பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நான் வந்து காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகா சேர்த்துக்கோங்க. நான் ஒரு நாலு பச்சை மிளகா குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். அது போக நம்மளுடைய கையில் ஒரு கை அளவுக்கு பார்த்தீங்கன்னா பூண்டு சேர்த்துருக்கேன். இந்த பூண்டோட மணம் வந்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். இதெல்லாம் யாரும் அவ்வளோவா சேர்க்க மாட்டாங்க உப்புமாவுக்கு. நான் வந்து பூண்டெல்லாம் அதிகமாக சேர்த்துக்குவேன் சமையலில். அதனால பூண்டு ஒரு கை நிறைய போட்டுட்டு ஒரு ஆறு ஏழு முந்திரி போட்டுக்கிட்டேன். நம்ம முந்திரியை வந்து நம்ம முன்கூட்டியே நம்ம வறுத்து வச்சுக்கிட்டாலும் சரி, இல்லை தாளிதத்திலே சேர்த்து வறுத்தாலும் சரி, அது கூட கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்துக்கிட்டு இப்போது சின்ன வெங்காயம் அல்லது பெரிய வெங்காயம், பெரிய வெங்காயம் அப்படின்னா ஒரு மீடியம் சைஸில் ஒரு ரெண்டு பெரிய வெங்காயம் குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கோங்க. சின்ன வெங்காயம் அப்படின்னா ஒரு கப் சைஸுக்கு எடுத்துக்கோங்க, ஒரு நூறு கிராம் அந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. ஏன்னா அந்த வெங்காயமெல்லாம் நிறைய சேரும்போது அந்த உப்புமா வந்து அப்படியே நம்ம வந்து சாப்பிடலாம், அவ்வளவு டேஸ்டாக இருக்கும். அது கூட பார்த்தீங்கன்னா மீடியம் சைஸ் தக்காளி வந்து ஒன்று எடுத்திருக்கேன். அதிகமாக போட்டோம் அப்படின்னா உப்புமா வந்து லைட்டாக புளிக்க ஆரம்பிக்கும். அதனால தக்காளி சைஸ் வந்து ரொம்ப கம்மி பண்ணிக்கோங்க, டேஸ்ட்டுக்காக மட்டும், அந்த கலர்ஃபுல்லாக இருக்கிறதுக்கு மட்டும். அது கூட பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மீடியம் சைஸ் கேரட்டு, ஒரு கைப்பிடி அளவுக்கு பீன்ஸ், இதை ரெண்டையும் நல்லா பொடி பொடியாக குட்டி குட்டியாக கட் பண்ணிட்டு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை வந்து நல்லா தாளிதத்தோடு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இது எண்ணெயில் அந்த தாளிதத்திலே ஃபஸ்ட்டு நல்லா வேகட்டும். அதுக்கப்புறம் இந்த உப்புமாவுக்கு தகுந்த உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம எவ்வளோ உப்புமா செய்கிறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுறலாம். இப்போது நான் ஒரு கப்பு அளவு கப்பு, நம்ம என்ன க டம்ளரோ இல்லை வந்து கப்போ நம்ம என்ன எடுக்கிறோமோ இப்போ அந்த சைஸில் நான் இப்போ ஒரு கப்பு கோதுமை ரவைக்கு ரெண்டரை கப்பு அளவுக்கு தண்ணி எடுத்துக்கிறேன். இது வந்து கரெக்டான அளவாக இருக்கும். இப்போ ரெண்டரை கப்பு தண்ணி வந்து ஊற்றிட்டேன், நல்லா வந்து கொதிச்சிருச்சு. அது கூட பார்த்தீங்கன்னா ஒரு கப் அளவுக்கு கோதுமை ரவை எடுத்துக்கிறேன். இது நல்லா வெந்து கரெக்டாக வர்றதுக்கு இந்த தண்ணியோட அளவு வந்து கரெக்டாக இருக்கும். அதிகமாக தண்ணி விட்டோம் அப்படின்னா கொல கொலன்னு ஆகிடும். கம்மியாக தண்ணி விட்டோம் அப்படின்னா கோதுமை ரவை கொஞ்சம் வந்து ஹார்டாக இருக்கும். நம்ம வெள்ளை ரவை மாதிரி இருக்காது இல்லையா, அதனால கொஞ்சம் வந்து வேகாத மாதிரி இருக்கும். அதனால ஒரு கப்பு கோதுமை ரவைக்கு எந்த கப்பு வேணாலும் அளவு கப்பு எடுத்துக்கலாம். ரெண்டரை கப்பு தண்ணி எடுத்துக்கோங்க. அது கூட ஒரு துண்டு இஞ்சி. இந்த இஞ்சியோட மணம் தான் இந்த உப்புமாவுக்கு வந்து ஹைலைட்டுன்னு சொல்லுவோம்ல, அது அந்த இஞ்சியோட மணம் சாப்பிட்றப்போது ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். அதனால இஞ்சியை கட் பண்ணி போடாமல், கட் பண்ணி போட்டோம் அப்படின்னா அது அங்கங்கே வந்து வாயில் தட்டுப்படும். அரைச்சும் போடாமல் இந்த மாதிரி துருவி போடுங்க. துருவி போடுறப்போ அது நல்லா ஈவனாக வெந்துடும். நம்மளுக்கு சாப்பிட்றப்பவும் பார்த்தீங்க அப்படின்னா எடுத்தெல்லாம் வைக்கக்கூடிய அது மாதிரியெல்லாம் வராது. அதனால அப்படியே துருவிட்டு அதில் சேர்த்துக்கலாம். இந்த இஞ்சியெல்லாம் போட்டு நீங்கள் யார் யார் உப்புமா பண்ணுவீங்க அப்படிங்கிறத உங்களுடைய கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஹை லெவலில் இருக்கக்கூடிய ஹோட்டலில் ஒரு உப்புமா கொடுப்பாங்கல்ல, அந்த மாதிரி டேஸ்ட்லையும் அந்த மாதிரி மணமாகவும் இருக்கும். இப்போ அப்படியே வந்து ஆவிலேயே அடுப்பை வந்து ரொம்ப சிம் பண்ணி வச்சுட்டு தட்டை போட்டு மூடி வச்சிருங்க. கோதுமையை போ கோதுமை ரவை போட்டதுக்கப்புறம் அதுக்கப்புறம் அப்படியே வந்து கலரி விட்டுறலாம். இப்போ பாருங்கள், தண்ணியோட அளவு வந்து கரெக்டாக ஆயிடுச்சு. அந்த காய், தண்ணி, வெங்காயம், பூண்டு எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஈவனாக கரெக்டாக வந்துருச்சு. இப்போ இது கூட துருவி வச்சிருந்த இஞ்சியும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அப்படியே நல்லா கலரி விட்டுறலாம். இப்போ நல்லா வந்து அந்த இஞ்சியோட பச்சை வாசம் போகிற வரைக்கும் கலரி விட்டுட்டு மறுபடியும் தட்டை போட்டு மூடி வச்சிடலாம். அது அப்படியே ஒரு ரெண்டு நிமிஷம் வந்து மறுபடியும் ஆவிலேயே வேகட்டும். ஃபஸ்ட்டு நம்ம உப்புமா செய்கிறத வந்து ஹை ஃப்ளேமில் வைக்காமல் ஆவிலே வேக விட்டால் தான் அது வந்து நல்லா சாஃப்டாக வந்து வேகும். இல்லை அப்படின்னா டக்குன்னு வந்து அடி பிடிக்க ஆரம்பிக்கும். அதனால தான் வந்து அடுப்போட ஃப்ளேமை வந்து ரொம்ப லோ ஃப்ளேமாக வச்சுக்கணும். இப்போ நல்லா உதிரி உதிரியாக சூப்பராக வெந்து வந்துருச்சு. இப்போ கடைசியில் நம்ம இறக்க போகும்போது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்து இதில் கொத்தமல்லி தழை சேர்த்துக்கோங்க. அது கூட ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. ரெண்டு ரெண்டு ஸ்பூன் உங்களுக்கு எவ்வளவு நெய் பிடிக்குமோ, நான் வந்து இப்போ ஒரு ஸ்பூன் சேர்த்திருக்கேன். சேர்த்துட்டு நல்லா கலரி விட்டோம் அப்படின்னா அந்த இஞ்சியோட மணம், இந்த போட்ட காய்கறிகளோட மணம் எல்லாமே சூப்பராக இருக்கும். இந்த கடைசியில் ஊற்றின அந்த நெய்யோட மணம் நம்ம அப்படியே சாப்பிட்லாம். ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ரெசிபின்னு தான் இதை சொல்லலாம். இப்போ கடைசியாக ஃபைனலாக பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொத்தமல்லி தழை குட்டி குட்டியாக கட் பண்ணி துருவி இதோட சேர்த்துடலாம். அவ்வளோதான், சூப்பரான ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் வந்து ரெடி. இது வந்து குழந்தைங்க முத பெரியவங்க வர சாப்பிட்டுக்கலாம். குழந்தைங்களுக்கு அப்படின்னா இதை கூட கொஞ்சம் வந்து பழம் வந்து சேர்த்துக்கலாம். பழத்தோட பிசைஞ்சு சாப்பிடலாம். இல்லை அப்படின்னா நாட்டு சக்கரை கலந்து கூட நம்ம வந்து கொடுக்கலாம். பெரியவங்களாக இருந்தால் ரெண்டு வாழைப்பழம் வச்சு ஒரு கப்பு கோதுமை ரவை வச்சு சாப்பிட்டீங்க அப்படின்னா அவ்வளவு டேஸ்டாக இருக்கும். இதே ஸ்டைலில் நீங்கள் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு இந்த டேஸ்ட் எப்படி இருக்குது அப்படிங்கிறத உங்களுடைய கமெண்ட்ஸில் எனக்கு சொல்லுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா Ammani natural vlog-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்க்குற எல்லாரும் கண்டிப்பாக ஒரு லைக் கொடுங்க. Thanks for வாட்சிங்.